நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய Narpavi saravanan யூடியூப் சேனலில் 27 நட்சத்திரத்துக்குரிய பீஜமந்திரம், மரம், தெய்வங்கள், ஆலயங்கள், உணவு இது போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று ரோகிணி நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் 4வது நட்சத்திரமாக வர ரோகிணி நட்சத்திரத்தில் பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்துக்கான பீஜமந்திரம் ரோம். நட்சத்திரத்துக்குள்ளே ஆரம்பிக்கிற முதல் எழுத்தும் லாஸ்ட் எழுத்தும் இம் பம் கம் கம் கணபதியே நமக டும், இது எல்லாத்துக்குமே ஒரு பவர் உண்டு. நடக்கட்டும், கிடைக்கட்டும், பம் கம், இது அனைத்துக்குமே ஒரு சக்தி உண்டு. அதேமாரி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய பீஜ மந்திரம் ரோம். நீங்கள் எப்படி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு எழுத ஆரம்பிக்கிறோமோ நம்ம எல்லாருமே அதே மாதிரி அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய பீஜ மந்திரத்தை நாம் சொல்லுவதும் எழுதுவதுமே சிறப்பான பலனை தரும். இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நம்ம எல்லாருமே என்ன பண்ணலாம், ரோம்ங்கிற பீஜ மந்திரத்தை எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்க முடியும் சொல்லலாம், எழுதலாம். சரிங்க. சித்தர்கள் வழிபாடு. கடவுள் வரம் கொடுப்பவர். சித்தர்கள் நம்முடைய கர்மாக்களையும் பாவங்களையும் அழிப்பவர், குறைப்பவர்கள், வாங்கிக் கொள்வர், எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஒரு மனிதன் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், கிரகங்களால் நவ கிரகத்தினால ரொம்ப ஒரு இடம் இருந்துட்டு இருக்கு, இந்த ஜாதகமே இயங்காதுங்க, இந்த ஜாதகன் ரொம்ப கஷ்டப்படுவான், அப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான்னு ஏதோ ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாலுமே நீங்கள் ஏதோ ஒரு ஜீவசமாதிக்கு போய் மனம் முருகி அங்கே அமர்ந்து வழிபட்டு விட்டு உங்களால் முடிந்த உதவிகளை அங்கே செய்துவிட்டு துப்புரவு பணிகளை செய்துவிட்டு அந்த ஜீவசமாதியை கூட்டி பெருக்குவது, அங்கே இருக்கிற கழிவறை சுத்தம் செய்து வருவது, இது செஞ்சாலே அது எப்படியாப்பட்ட கர்மாக்களாக இருந்தாலுமே கட்டவிழ்க்கப்படும். சித்தர்களுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. ஜீவசமாதி வழிபாட்டுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. நான் எப்பயுமே சித்தர்கள் வழிபாடு பற்றியும் ஜீவசமாதிகளை பற்றியும் நிறையா பேசுவேன். அதேமாதிரி எந்த ஒரு ஜீவசமாதி போயிட்டு வந்தாலுமே அதை பற்றி முகநூல்லையும் நம்மளோட யூடியூப் சேனல்லையுமே நிறைய பேசியிருப்பேன். நிறைய யூடியூப் சேனல்லையுமே அதை பற்றி பேசியிருப்பேன். சித்தர்கள் வழிபாடு ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துங்கிறதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். அப்போ நம்ம ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான சித்தர் யார்? மச்சமுனி. 18 சித்தரில் ஒருத்தர் மச்சமுனி. அவருடைய ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் இருக்குது. திருப்பரங்குன்றம், மதுரை பக்கத்தில் இருக்கிற திருப்பரங்குன்றத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே ஜீவசமாதிக்கு நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை வாய்ப்பு இருக்கும்போது மதுரை சுற்று வட்டாரத்தில் இருப்பவர் நண்பர்கள் இப்படிலாம் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி அங்கே போகிற வாய்ப்பு இருக்கும். ஏனைய ஊரில் இருப்பாங்க, இப்போ கோயம்புத்தூரில் இருப்பாங்க, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்க சில ஆண்டுக்கு ஒரு முறையாவது போய் அவரோட ஜீவசமாதியில் குரு பூஜையில் கலந்துட்டு வர்றது. மற்ற நேரங்களில் ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் போய் அந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வர்றது எல்லாமே சிறப்பான பலனை தரும்.
ஜீவசமாதிக்கு போகிறப்ப நம்ம வெறுங்கையோட போகக்கூடாது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான உணவு ஜிலேபி, பழத்தில் நாவல் பழம். ரோகிணி நட்சத்திரத்துக்கான மரமே பார்த்திங்கன்னா நாவல் மரம். இப்போ நாவல் பழம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், நாவல் கன்று வாங்கி நடலாம். உங்களுடைய தோட்டத்துலேயும் இல்லை நீங்கள் படித்த பள்ளிக்கூடங்களையாக இருக்கட்டும், இல்லை அந்த கிராமத்துக்காக இருக்கட்டும், ஊருக்காக இருக்கட்டும், எங்கேயாவது நாவல் மரங்கள் எப்பவுமே 2 மரங்களாக தான் வாங்கி வைக்க வேண்டும். அதேமாதிரி பூசம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் மரக்கன்றுகள் நட வேண்டும். இது இந்த நட்சத்திரத்துக்கான ஒரு சிறப்பு இருக்குது. பூச நட்சத்திரம் சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். பூசம் வந்து சனி பெருக்குன்னே சொல்லுவாங்க தெரியுங்களா? அதனால் அது பெருகும், நம்முடைய கர்மாக்கள் குறையும், பெருகும். ராகு வளர்ச்சிக்குரியது, டிஜிட்டல். திடீர்னு ஒரு யோகம், ஜாக்பாட் அடிக்கிறது எல்லாமே ராகுல தான் நடக்கும். அதனால் நம்ம நட்சத்திரத்துக்குரிய அந்த நாவல் மரத்தை 2 மரக்கன்றுகளை பூசம் சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் போய் உங்களுடைய குலதெய்வ ஆலயம், மற்ற சிவாலயங்களில் இருக்கிற நந்தவனங்களில், இல்லாட்டி ஊரில் எங்கேயாவது உங்களுடைய தோட்டங்களில் எங்கே நீங்கள் வளர்த்தீங்கனாலுமே உங்களுக்கு நல்லதொரு சுபிக்ஷமான வாழ்க்கை தரும், தொழில் வளர்ச்சி தரும், தொழில் ஒரு முன்னேற்றம் தரும், வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை தரும். அப்போ நீங்கள் அந்த நாவல் மரங்களை வளர்ப்பது, நாவல் பழங்களை சாப்பிடுவது, உணவு உள்ள ஜிலேபி. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் கிருஷ்ணங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரே ரோஹிணி நட்சத்திரம் தான் அவதரித்தார். இப்போ கிருஷ்ணரை நம்ம வழிபடலாம். சரிங்க, ரோஹிணி நட்சத்திரத்துக்கான ஆலயம் பாண்டவ தூத பெருமாள், காஞ்சிபுரம். எங்கே இருக்கு பாண்டவ தூத பெருமாள்? தூதுவராக போனதார் யார்? கிருஷ்ணன் தானே. பாண்டவர்கள் தூதுவராக போனதே கிருஷ்ணன் தான். நம்ம எல்லாரும் அறிந்தது தானே. தூதுவராக போவார், எப்படியாவது அந்த போரை நிப்பாட்டுன்னு பார்ப்பார். அதுக்கப்புறம் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வருவார். கிருஷ்ணன் தான் அந்த கதையின் நாயகன். அத்தனை லீலைகளையுமே நடத்துவார் அவர் தான். அப்போது வந்து நீங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கிருஷ்ணர் வழிபாடு செய்வது, அதேமாரி அந்த கீதை உபதேசம் பார்த்துருப்பீங்களே எல்லாரும், ஒரு அட்டையில் கிருஷ்ணர் அந்த ரதத்தில் நிற்கிற மாதிரி அர்ஜுனன் சொல்கிற மாதிரி இருப்பார். அர்ஜுனன் வாயிலாக இந்த உலகத்துக்கு சொன்ன கீதை உபச்சாரம், அதை நீங்கள் வந்து அவங்களுடைய அலுவலகங்களில், உங்களுடைய இல்லங்களில், உங்களுடைய பார்வையில் போகிற மாதிரி நீங்கள் ஒட்டி வைக்கலாம். அதுவும் ஒரு சிறப்பான பலனை தரும். ஆண்டுக்கு ஒரு முறையாவது அந்த பாண்டவ தூத பெருமாள் ஆலயம், காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்று வர வேண்டும். அது சிறப்பான பலனை தரும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பார்த்தீங்கன்னா நன்மை தரும் நட்சத்திரங்கள் உண்டு. 27 நட்சத்திரம் இருக்குது. 27 நட்சத்திரம் நம்ம நல்லா செய்யுமா?
27 நட்சத்திரத்தில் சில நட்சத்திரம் நல்லது செய்யும், சில நட்சத்திரங்கள் பகை நட்சத்திரமாக வரும், கிருத்திகை நட்சத்திரமாக வரும், வதை நட்சத்திரமாக வரும், விபத்து நட்சத்திரமாக வரும். அப்போ நல்ல சில நட்சத்திரம் மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்குவோம். எப்பவுமே நம்ம நட்சத்திரத்துலேருந்து ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 2, 4, 6, 8 இந்த நட்சத்திரம் எப்பயுமே சிறப்பான பலனை தரும். இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்தாரை, நான்காவது நட்சத்திரம் சேமத்தாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, எட்டாவது நட்சத்திரம் மைத்திரை இல்லாட்டி மித்திரத்தாரைன்னு சொல்லுவாங்க. ஒரு நட்பு நட்சத்திரம். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் இரண்டாவது நட்சத்திரமாக வரும், புனர்பூசம் நாலாவது நட்சத்திரமாக வரும், ஆயிலியம் ஆறாவது நட்சத்திரமாக வரும், பூரம் எட்டாவது நட்சத்திரமாக வரும். அப்போ மிருகசீரிட நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் யாருன்னு பார்க்கணும். மிருகசீரிட நட்சத்திரம் சித்தப்பெருமான் கேட்டால் பாம்பாட்டி சித்தர். அவர் வந்து தவம் இருந்த இடம் மருதமலை. மருதமலைக்கு போயிட்டு வரலாம் நீங்கள். அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது சங்கரன் கோவில், கோமதி அம்மாள் கோயில் சொல்கிறோம் இல்லையா, சங்கரன் நாராயணன் கோயில், சங்கரன் கோயில், அங்கே அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அங்கேயுமே நீங்கள் போயிட்டு வரலாம். புனர்பூச நட்சத்திரம் கனகம்பட்டியார் சித்தர், நம்ம எல்லாரும் அறிந்தது தான். அந்த போட்டோலே இருப்பார் பாருங்கள், கனகம்பட்டியார் சித்தர் எல்லா இடத்துலையும் இருப்பார் இப்போ. அதே மாதிரி சேலத்தில் அப்பா பைத்திய சுவாமிகள், இவருமே புனர்பூச நட்சத்திரத்தில் நம்ம வழிபடலாம். ராமர் பிறந்ததுமே புனர்பூச நட்சத்திரம், அதுவுமே அந்த வழிபாடுமே நம்ம செய்யலாம். ஆயிலிய நட்சத்திரத்தில் ஆதிசேஷன், கேதுவோட நட்சத்திரமே அது, கேது பிறந்ததுமே ஆயில்ய நட்சத்திரம் சொல்லுவாங்க. ஆயில்ய நட்சத்திரம் புதன்குரிய நட்சத்திரம் இருந்தாலே ஆதிசேஷன், தலைக்கு மேலே பாம்பு வச்சு படுத்திருக்க ஆதிசேஷன். நீங்கள் அந்த பெருமாள் வழிபாட்டிலுமே சிறப்பாக இருக்கும். பூர்ண நட்சத்திரம் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். நம்ம எல்லா நட்சத்திரம் பார்த்துட்டோம். மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயிலியம், பூரம், இந்த 4 நட்சத்திரமே வந்து நம்மளுக்கு நல்ல சிறப்பான பலன்களை தரும். இந்த நட்சத்திரக்குரிய உணவு சாப்பிட்லாம், ஆலயங்களுக்கு சென்று வரலாம். நட்பு வட்டாரமே பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் தான் நமக்கு நல்லது செய்கிற நண்பர்கள் நிறையா பேர் இருப்பாங்க. யார் மூலியமாக ஒரு உதவி நடந்திருக்கோ அந்த நட்சத்திரக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போய் கேட்க முடியாது. உங்கள் நட்சத்திரம் என்ன, அங்கிட்ட ஜாதகம் பார்க்க போகிறீங்களா கேட்பாங்க. ஆனால் இந்த நட்சத்திரக்காரங்க தான் நம்மளுக்கு நல்லது செய்யும். சரி, எந்த நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம்? ஒருவருடைய ஜாதகத்தில் ஏற்பட்ட கோளாறுகள், தோஷங்கள், ஏதாவது இந்த முயற்சிகள் அனைத்தும் தடைப்பட்டே வந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 13வது நட்சத்திரம், இப்போ ரோகிணி நட்சத்திரத்துலேருந்து எண்ணிக்கணும். ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் அப்படின்னு நம்ம எண்ணிட்டே வந்தோம்னா 13வது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அந்த 13வது நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துக்கு அவதரித்தவர் யாருன்னு பார்க்கணும். சட்டைமுனி, அழுக்குனி சித்தர், நாகப்பட்டினத்தில் இருக்க அவரோட ஜீவசமாதி, நீலாதாட்சி அம்மன் கோயிலில் இருக்க அழுக்குனி சித்தரோட ஜீவசமாதி. முருகனை விசாக நட்சத்திரத்தில் வந்து சொல்லுவாங்க. விசாகத்தில் பங்குனி உத்திர மாதிரி விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவர் முருகன். அதுமாரி வைகாசி விசாகம், விசாகம் நட்சத்திரத்துக்குள்ள உரிய முருகனை வழிபடலாம். சித்தரில் வந்து அழுக்குணி சித்தரையோ சட்டமுனியை வழிபடலாம். அழுக்குணி சித்தருடைய ஜீவசமாதி சொல்லிட்டு நாகப்பட்டினம் நீலாதட்சணம் கோயில் இருக்குது. இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட தடங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. முயற்சி நான் எவ்வளோ முயற்சி செஞ்சாலுமே ஒரு பலிதமாக மாட்டேங்குது. என்னோடய ஜாதகம் எடுத்துகிட்டு போனாலே ஏதாவது ஒரு தோசை இருக்குது, அப்படி செய்கிறாங்க, இப்படி இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நானும் சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இல்லை வேலை செய்கிற இடத்துலேருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணுன்னு பார்க்குறேன், எந்த ஒரு ஸ்டேஜுமே ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த 13வது நட்சத்திரம் வர அன்று, விசாக நட்சத்திரம் வர அன்று நீங்கள் அந்த ஒரு ஜீவசமாதிக்கோ ஆலயங்களுக்கோ நீங்கள் சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். சரி, எந்த நட்சத்திரம் கெடுதல் செய்யும்? 18வது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். நம்முடைய பணத்தை விரயம் பண்ணும், வீணாக்கும், தொலைக்க வைக்கும், இல்லாட்டி ஏதாவது ஒரு அபராதம் மூலியமாக வந்து சேர்ந்துடும். அந்த 18வது நட்சத்திரம் என்ன? ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திராடம். இப்போ உத்திராட நட்சத்திரம் அன்று உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களிடம் நம் கவனமாக இருக்க வேண்டும். ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அன்னைக்கு தேவையில்லாமல் எங்கேயாவது ஒரு பக்கம் போவோம், ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகாமல் போயிருப்போம், இல்லாட்டி இன்சூரன்ஸ் போட்டது அந்த காப்பி ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வண்டியில் வைக்காமல் போயிருந்திருப்போம், இல்லாட்டி ரினியூவல் பண்ணாமல் இருந்திருப்போம். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி முத நாள் போயிட்டு இருந்திருப்போம், எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் அன்னைக்கு போகிறப்ப கரெக்டாக ஏதாவது ஒரு போலீஸ்கிட்ட மாட்டுவோம், ஏதாவது பண்ணி ஃபைன் கட்டுற ஒரு சூழ்நிலை வரும். இல்லாட்டி அன்னைக்கு நம்ம யார்ட்டாவது கடன் கொடுத்துருப்போம், அந்த பணம் திரும்ப வர்றதுக்கு பயங்கரமான நாட்களாக போயிட்டுருக்கு. பயங்கரமான வார்த்தைகள், பயங்கர வார்த்தைங்கிறதே யூஸ் பண்ணக்கூடாது தான். கவனமாக செயல்பட்டுக்கணும் நம்ம. ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை உண்டாக்கி விட்டுரும். நல்ல நட்பாக தான் இருந்திருப்பாங்க, ஆனால் அந்த பணம் வந்து நம்ம வாங்கினாலும் கொடுத்தாலுமே அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம யார்ட்டையாவது ஒரு நண்பர்கிட்ட பணம் வாங்கிட்டாலுமே அதை அடைப்புறதுக்கு நம்மளுக்கு நாட்கள் பல நாட்கள் ஆகிவிடும். அதனால் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திராட நட்சத்திரத்தை அன்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். அடுத்தது 22வது நட்சத்திரம். 22வது நட்சத்திரம் நம்ம ஜென்ம நட்சத்திரம் 22வது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், வைநாசின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு அசிங்கம், அவமானங்கள், தேவையில்லாத சங்கடங்கள்லாம் ஏற்படுது. நல்ல உறவே நட்பாக இருந்துட்டு இருக்கவங்களே திடீர்னு நம்மளுக்கு மனசு சங்கடப்படுற மாதிரி ஏதாவது பேசிடுவாங்க. அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நட்சத்திரங்கள் பயணிக்கின்ற நாளாக தான் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைநாசிகம். அப்போ நம்ம 18வது நட்சத்திரமான உத்திராடம், 22வது நட்சத்திரமான உத்திரட்டாதி, இந்த மாதிரி நட்சத்திரங்கள் நம்ம கவனமாக இருந்துக்கணும். மேக்ஸிமம் பண விஷயங்களில், நட்புகிட்ட பேசுகிற விஷயங்களில், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுகிறப்ப, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் இது பண்ணுறப்ப, இதை மாதிரி நாட்களில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டாலே போதுமானது தான். மேலே சொன்ன மீதி சொன்ன 4 நட்சத்திரம் பார்த்தீங்களா உங்களுக்கு, மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், இந்த நட்சத்திரம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த நட்சத்திரத்துடைய தெய்வங்கள், உணவுகள், சித்த பெருமக்கள், குறியீடுகள், இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். உங்களுக்கான உணவு பழத்தில் நாவல் பழம், நீங்கள் நாவல் பழம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், நீங்களுமே சாப்பிடலாம். எப்பவுமே நான் இப்போ நிறைய என்னோடய மூணு நாளோட போட்டிருப்பேன், நான் பார்த்துருப்பீங்க. தானத்திற்கும் தனக்கும் சிறந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அப்போ ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தனக்கும் தானத்துக்கும் சிறந்தது நாவல் பழம். அதுமாரி ஜிலேபி, ஜிலேபி ஜாங்கிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் ஆலயங்களுக்கு ஒரு ஜீவசமாதி போகிறப்ப நீங்கள் வாங்கிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறது, நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரும். உங்களுக்கான ஆலயம் சொல்லியாச்சு, பாண்டவ தூத பெருமாள் ஆலயம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அது ஆண்டுக்கு ஒரு முறையாவது, 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அப்போ நம்மளுக்கான விலங்குன்னு ஒன்று இருக்கும். நம்முடைய ஜாதகத்திலேயே எடுத்து பார்த்தீங்கன்னா யோனின்னு போட்டிருக்கு, அந்த இடத்துல ஆண் நாகம் அப்போ இருக்கும். அப்போ அதோட தன்மையில தான் நம்ம இருப்போம். நம்மளோட ஜாதகத்தில் அந்த யோனின்னு போட்டிருக்க இடத்துல என்ன விலங்கு போட்டிருக்கோ, ஆண் நாகம், ஆண் யானை, ஆடு, மான், பெண் மான், பெண் குதிரை, ஆண் குதிரை, நாகம், காகம், பொன் வண்டு, இதே மாதிரி தான் இடத்துல போட்டிருக்கு. நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். யோகம், திதி, கரணம், யோனி எல்லாமே நம்ம ஜாதகத்தில் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காரணம் இல்லாமல் முன்னோர்கள் மூதாதையர்கள் நம்ம எதுவுமே எழுதி வைக்கல. சித்தப்பெருமக்கள் நம்மளுக்கு வகுத்து கொடுத்தது எல்லாத்துக்குமே காரணம் உண்டு. ஒரு திதியை பார்த்து அந்த திதிக்குரிய தெய்வத்தையும் அந்த திதி நாட்களை அவர்களையும் வழிபட்டு வந்தாலே நம்ம சிறப்பாக இருப்போம். அதெல்லாம் அடுத்தடுத்த ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லுவோம். நம்ம நிறையா சொல்லிட்டு இருந்தோம்னா ஒரு குழப்பம். 10 நிமிஷம் மேலே ஒரு வீடியோ சொன்னாலுமே ஸ்கிப் பண்ணி நம்ம போயிடுறோம். அதனால் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாமே நீங்கள் பயன்படுத்துவாங்க. ஆண் நாகம், ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்தவர் ஸ்ரீ கிருஷ்ணர். ஆண் நாகம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கான அந்த இதே பார்த்தீங்கன்னா தேர். ஏன்னா அந்த பாண்டவர்களுக்கு அர்ஜுனனுக்கு வந்து தேரோட தான் போவார், சாரதியாக போவார். அந்த தேர் சக்கரம் உங்களுக்கு வந்து குறியீடு நல்லா பயன்படும். அதை நீங்கள் வந்து டாட் போட்டுக்கலாம். அந்த சக்கரத்தை உங்களுடைய விசிட்டிங் கார்டில் தேரோட சக்கரத்தில் இல்லை தேர், அதே மாதிரி வாகனங்கள், இப்போனா காரு, இன்னைக்கு நவீன உலகத்தில் கார், நீங்கள் விசிட்டிங் கார்டுலேயே இல்லை தொழில் செய்கிற இடத்துலையே இந்த தேர் மாதிரி இருக்கிற சின்னங்கள், தேர், இந்த விசிட்டிங் கார்டில் தேர் வந்து நீங்கள் கிருஷ்ணனுடைய படம் போட்ட இந்த தேர் ஓட்டு மாதிரி இருக்கிற அந்த சிம்பிளுமே நீங்கள் உங்களுடைய விசிட்டிங் கார்டில் வச்சுருந்தாலே ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆலமரம் தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நாவல் மரம் தான். ஆனால் உங்களுக்கு குறியீடாக பயன்படுத்துகிறப்ப அந்த ஆலமரம், ஆலமரமானது எப்படி இருக்கும்? கிளைகள் விட்டு அது ஒரு தேர் மாதிரி தான் அப்படியே இருக்கும். பார்த்துருப்பீங்க இல்லையா? தேருங்கிறது எப்படி இருக்கும்? நிறைய அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, இப்படி வரும். அதே மாதிரி தான் ஆலமரமும் இருக்கும். விழுதுகள் கீழே வந்து தேர் மாதிரி தான் ஒரு தோற்றம் வரும். தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆலமரம் தேர் மாதிரி தெரியும். இனிமேல் பாருங்கள். அப்போ ரோகிணி நட்சத்திரக்காரங்களான சிறப்பான இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இதெல்லாமே நீங்கள் பயன்படுத்துங்கள். நம்ம Narpavi saravanan யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றதும் தெரிந்ததும் சொல்லி கொண்டு வருகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் இதை போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.